ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வச்சு வேக வச்சாச்சு.
பெயிண்ட் உருகுதோ?
இப்போ நம்ம வந்து மசாலா போட போகிறோம். இப்போ வந்து தந்தூரி சிக்கனுக்கு வந்து பவுட்ருலாம் நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். என்ன போட்ட மசாலா, வெறும் மிளகாத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, பெப்பர் தூள், உப்பு, இதெல்லாம் போட்டு ஒன்றா நம்ம வேக வச்ச சிக்கனில்
மசாலா, தயிர். சரி சரி, இப்போ டென்ஷன் ஆகாத.
இங்கே பாருங்க சார், கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போதும் போதும்.
ஆ,
வெள்ளை டீன்னு இருக்கும்.
சிக்கனில் மசாலா தடவுறோம் பாருங்கள். எண்ணெய், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், பெப்பர் தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, தயிர் எல்லாம் போட்டு நல்லா மசாலா போட்டு தடவி ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டு நம்ம வந்து சுட்டு எடுத்துடலாம். நல்லா போட்டிருக்காங்க போலங்க. முழு கோழி எப்படி இருக்குன்னு பாருங்கள் சார். இது எண்ணெய் ஊற்றி வச்சு நம்ம இப்போ சுட போகிறோம். காலு காலு எல்லா இடமும் இந்த இதுக்குள்ளெல்லாம் நம்ம கட் பண்ணியிருக்கோம், அதுக்குள்ளெல்லாம் இது ஏற்கனவே வேக வச்சனால உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விரவி ஆவியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கோம். அதுக்கு பிறகு இந்த மசாலாலாம் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், கனல் அடுப்பில் வச்சு அதுக்கு மேலே கிரில்லு மேலே வைக்கிறோம். பாருங்கள், கிரில்லுக்குள்ளே வச்சுருக்கோம். எப்படி வச்சுருக்கோம் பாருங்கள். அடுப்பில் நெருப்பு எப்படி எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ பாருங்கள், நம்ம லைட்டாக எண்ணெய் ஊற்றுறோம். இதுக்கு இடையிலெல்லாம் அப்படியே ஊற்றுனா தான், ரொம்ப ஊற்ற வேண்டாம்.
ஆ, அடுப்பில் தான் போதும். அந்த போய் குளிக்க.
இப்போ எண்ணெய் வச்சுட்டு ப்ரெஸ் பண்ணுவோம். இதே மாதிரி பண்ணாலும் போதும். எண்ணெய் நம்ம ஊற்றினா அடுப்பில் ரொம்ப புகை வருது. அதனால் நம்ம இதை மாதிரி பண்ணிடலாம். பண்ணி பொரிச்சு எடுத்துடலாம்.
அப்போ திருப்பலாமா?
திருப்பி வச்சுட்டோம்.
செம்ம.
இப்போ திருப்பிட்டோம்.
கொஞ்சம் கொஞ்சம் கீ தரி.
திருப்பி போட்டு நம்ம திருப்பியும் நம்ம எண்ணெய் ஊற்றுறோம்.
செம்ம.
அப்போ தான் அந்த புகை வரும். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரு டேஸ்ட்டு சுட்ட கோழிக்கு.
மறுபடியும் மறுபடியும் மசாலா
இப்பையும் திருப்பி போட்டுக்கிட்டு திருப்பி நம்ம மசாலா போட்டு தடவணும். அங்கே பாருங்கள், நான் எல்லாமே அரை அரை ஸ்பூன் எடுத்தேன். ஒரு கோழிக்கு 1.5 கிலோ கோழி, 2 கிலோ முழு கோழி வாங்கி
ஊதி விடுங்க, ரொம்ப புகை அடிக்குது.
கடைசியில் நல்லா பொரிச்சிட்டப்பா. அதுக்கு மேலே கொஞ்சோண்டு நெய் ஊற்றலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றலாம்.
தேசி கோச் பாக எல்லாம். ஆமா.
கிட்ட தள்ளி ஊற்று.
டாடி கீழே உட்காந்துடலாம்.
அப்படி மூடி வைக்க வேண்டாமாப்பா. இட்லி சட்டி நெய்யை ஊற்றிட்டு அப்படியே மூடி வச்சு அது ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி சாப்பிட வேண்டியதான். சிக்கன் ரெடி, தந்தூரி சிக்கன். புரோட்டாவும் தந்தூரி சிக்கனும்.
My
chicken சாப்பிட்றதுக்கு மைனஸ் எல்லாம் வீட்டில் தயாரித்தது.
கீரி போட்டால் உங்களுக்கு அடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும்.
இப்போ பாருங்க, புரோட்டா தந்தூரி சிக்கன் மைனஸ் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லு காஷு,
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சொல்லு Beema Asan சேனலை.
நல்லா இருக்கும்.
ஏசிடி எடுங்க, அவ்வளோதானே.
பாருங்க,
இது பின்னாடி மம்மி இங்க
பிரெட் அல்வா செய்கிறேன். இருட்டாக இருக்குது, வெளிச்சம் எப்படி வங்கவா.
இங்க சமையல் கேரளால நடக்குது.
நாங்கள் வந்து ஊருக்கு வந்திருக்கோம் வரேன்னு சொன்னோம்ல, இப்போ நாங்கள் வந்து கேரளாவுக்கு வந்திருக்கோம். பிரெட் அல்வா செய்கிறோம். மொதல் வந்து பிரெட்டை பொரிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டோம்.
ஏற்கனவே போட்டிருக்கோம்ல மம்மி யூடியூப்.
ஆமாம், போடலை பிரெட் அல்வான்னு. இப்போ வந்து ஒரு பாக்கெட்டுக்கு 3/4 கிலோ சர்க்கரை, 2 பிரெட்டு பாக்கெட்டு 1.5 கிலோ சர்க்கரை போட்டு 1 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கோம். அது நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இது தண்ணி 1/2 லிட்ரு ஊற்றிருக்கணும்.
தண்ணி நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் சர்க்கரை.
இப்போ எங்கள் தந்தூரி போடுற ஜல்லடை இல்லாதனால நானும் எங்கள் தம்பி இந்த ஐடியா பண்ணியிருக்கோம். எங்கள் தம்பி இப்போ மசாலா ரெடி ஆகிட்டுருக்கு. அது வச்ச உடனே இந்த தந்தூரி இப்போ ரெடி ஆகிடும்.
இன்னும் மீண்டும் நடக்கணும்.
போட்டு போட்டு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு, உப்பு போட்டு நல்லா விரவி முழு கோழி தந்தூரி சிக்கன் பண்ண போகிறோம்.